நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, விநாயகர் சதுர்த்தி சிலை பிரதிஷ்டை பூஜைக்கு உகந்த நேரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்துக்களின் மிக முக்கிய பண்டிகையான விநாயகர் சதுர்த்தி நாளை ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொண்டாடப்படுகிறது. விநாயகரை வழிபடுவதற்கு அற்புதமான நாள் இந்த நாள். பொது இடங்களிலும் வணிக நிறுவனங்களிலும் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜை செய்யப்படும். வீடுகளிலும் தங்கள் வசதிக்கு ஏற்ப சிறிது முதல் பெரிது அளவிலான பிள்ளையார் சிலைகளை வாங்கி பூஜை செய்வது வழக்கம். விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்த வளர்பிறை சதுர்த்தி திதி நாளை ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மூணு முப்பத்தெட்டு மணி வரை இருக்கிறது. எனவே விநாயகருக்கு செய்ய வேண்டிய பிரதான பூஜையை காலையிலேயே செய்ய வேண்டும். குறிப்பாக காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை நல்ல நேரம் இருப்பதால் அந்த நேரத்தில் விநாயகர் வழிபாட்டை தொடங்குவது கூடுதல் பலன் தரும். காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை ராகு காலமும், மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மதியம் மூணு மணி மூணு மூணு மணி வரை யமகண்டமும் வருகிறது. இந்த நேரத்தில் பூஜை செய்யாமல் இருப்பது நல்லதாக கருதப்படுகிறது. நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.